ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் வந்தாவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒருவித பயம், பதட்டம் இதெல்லாம் வந்துடும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படி சொல்கிறத விட குறிப்பாக சென்னை மக்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 10 வருட காலமாக டிசம்பர் மாதமானா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்துடுது அப்படிங்கிறதான் மறுக்கவே முடியாத உண்மையாக இருக்குது. உதாரணத்துக்கு இந்த வர்தா புயல், முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களோட மறைவு, இதோ இப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் மறைஞ்சது கூட இந்த டிசம்பர் மாதம்தான். அதாவது 2023 டிசம்பரில் தான் அவர் மறைஞ்சார். ஸோ டிசம்பர் மாதம்னாவே சென்னை மக்களுக்கு ஏதாவது ஒரு துன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ 2023 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அதிர்ச்சி நம்ம கேப்டன் விஜயகாந்தோட மறைவு. இன்னொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். இதில் என்ன அதிர்ச்சி அப்படின்னா, ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்டு திறந்தாங்க அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடையாது. இது வரைக்கும் 20 வருடமாக இருந்த அந்த koyambedu பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு ஹைடெக்கான பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு எல்லா மக்களும் கொண்டாடிட்டு இருந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் இனிமே பஸ்ஸு நிற்காது, பஸ்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம கவர்மெண்ட்டு. அதுக்கு பதிலாக தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. ஏன்னா அது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி koyambedu எங்கேயோ இருக்குது, சென்னையே இல்லாத, சென்னைக்கே சம்மந்தம் இல்லாமல் kilambakkam எங்கேயோ இருக்குது, அங்கே போய் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிக்காங்களே அப்படிங்கிற ஒரு எரிச்சல் மக்களுக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா சென்னை மக்கள் வெளியூருக்கு போகணும்னா சென்னையிலேருந்து தான் பஸ் ஏறணும். அதை விட்டுட்டு சென்னையிலேருந்து 40-50 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வெளியூரில் இருக்கிற அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் எதுக்கையா வந்து ஏறணும், எங்களை ஏன் இப்படி அலக்கழிக்கிறீங்க அப்படின்னு மக்கள் கதறு கதறு கதனாங்க. இதில் மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஊதி ஊதி ஒரு பெரிய டமாரம் அடித்து மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்த கவர்மெண்ட்டு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை அவ்வளவா பெருசாக வந்து ப்ரொமோட் பண்ணவே இல்லை. அது மீன் இந்த கோயம்பேட்டில் இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இனிமேல் வராது, கிடையாது அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அப்போ தான் பொங்கல் பண்டிகை வருது, மக்கள் எல்லாருமே பொங்கலுக்கு koyambedu வந்து அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க. ஸோ மக்கள் அவதிக்கு உள்ளாயிருவாங்களே, ஸோ 1க்கு 10 தடவை இதை திரும்ப திரும்ப சொல்லி அவங்களுக்கு சொன்னாதான் சரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம் அப்படின்னு முடிவு எடுப்பாங்களே அப்படிங்கிற அந்த பிரக்ஞையை அரசாங்கம் வந்து கணக்குலேயும் எடுத்துக்கல, கண்டுக்கவும் இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் அப்படிங்கிற செய்தி தான் வந்துச்சே தவிர இனிமேல் கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்டு கிடையாதுன்னு அழுத்தம் திருத்தமாக தெள்ள தெளிவாக 1க்கு 2 தடவை 10 தடவை சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. அது உண்மையும் கூட. ஏன்னா பொங்கல் பண்டிகைக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஊருக்கு போகலான்னு koyambedu க்கு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டே இல்லை, அதாவது பஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண் கலங்கி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் கிளாம்பாக்கத்தில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே போய் தான் ஏறணும்னு தெரிஞ்சு அது எங்கப்பா போகிறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் பஸ் பிடிச்சி போகணும், அதுக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா ஆகுன்ட்டு கிட்டத்தட்ட குழந்தை குட்டிகளோட எத்தனையோ நடுத்தர வகை மனிதர்கள் கதறிக்கிட்டே போனாங்க. அவங்க மட்டும் கிடையாது, வயதானவங்களாம் பார்த்தீங்கன்னா கூட துணைக்கு கூட ஆள்லாம் வந்து லக்கேஜை எடுத்துக்கிட்டு எங்கே போகிறோன்னு தெரியாமல் விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. ஸோ ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா மக்களுக்கு பாதிப்பு இல்லாதவாறு பண்ணும். சரி, பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட அதை வந்து உடனே அவங்கள வந்து எச்சரிக்கை பண்ணும். ஸோ இந்த பொங்கல் விஷயத்தில் Kilambakkam bus stand, Koyambedu bus stand விஷயத்தில் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அளவில் விமர்சனம் எழுந்தது, மறுக்கவே முடியாது. சரி, அப்போ அரசாங்கம் என்ன சொன்னாங்க? எப்பா நாங்கள் ஒரு புது விஷயம் பண்ணுறோம், சென்னைக்கு ஒரு பெரிய விஷயம் பண்ணுறோம், நல்ல விஷயம் பண்ணுறோம், மக்களுக்கு கொஞ்சம் வந்து ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக கொஞ்சம் அனுசரணை பண்ணாங்கன்னா நம்ம சென்னை வேற லெவலுக்கு போயிடும். ஏன்னு உங்களுக்கே தெரியும், இந்த எல்லா ஊர் பஸ்ஸும் சென்னைக்குள்ளே வந்து வந்து போகிறதால டிராஃபிக்லாம் பயங்கரமாக ஆகுது, நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ பொதுமக்கள் நலன் கருதி தான் நாங்கள் வந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே ஓப்பன் பண்ணோம். ஸோ தயவு செஞ்சு ஆரம்பத்தில் வர கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கப்பா அப்படிலாம் சொன்னாங்க. அப்படியா, சரி ஓகே அப்படின்ட்டு மக்களும் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வந்த வேதனையெல்லாம் மறைச்சிக்கிட்டு தயாரானாங்க. பொங்கலுக்கு கஷ்டப்பட்டு போனாங்க, கஷ்டப்பட்டு திரும்பி வந்தாங்க. கிளாம்பாக்கத்தில் இறங்கி ஒவ்வொரு ஆட்டோ, காரு, பஸ்ஸுன்னு அவங்க ரேஞ்சில் என்னவோ அதை பிடிச்சி வந்தாங்க. அப்போவே கிட்டத்தட்ட கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கோ இல்லை கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேட்டுக்கு வரதுக்கு சாதாரணமாக காராகட்டும் ஆட்டோ ஆகட்டும் 400 ரூபாயிலேருந்து 2000 வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்னு கதறிக்கிட்டே இருந்தாங்க. சரி, இதெல்லாம் கூட விட்டுருவாங்க. அரசாங்கம் சொன்ன மாதிரி இப்போவாவது அந்த போக்குவரத்து விதிகள்லாம் முறைப்படுத்தப்பட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் எல்லா பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் கோயம்பேட்டில் எப்படி வந்து நிதானமாக வந்து பஸ் ஏறினாங்களோ அது மாதிரி நிலைமை இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைடெக்கான பஸ் ஸ்டாண்டு, இங்கே எல்லா வசதிகளும் இருக்குன்னு அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் அது இல்லை அப்படிங்கிறது தான் மக்களோட குற்றச்சாட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு போகலான்னு வரும்போது போதுமான பஸ்ஸே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை மக்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அவங்க அனுபவிக்கிற வேதனை வந்து சொல்லி மாளாது. ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யாராவது பார்த்தீங்கன்னா பஸ் இல்லைன்னு புலம்பிட்டே இருந்தாங்க. அந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் வந்து நல்லாவே தெரியும். ஆனால் இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா, அது வந்து அரசாங்கத்துக்கே மக்கள் ஒரு பெரிய எச்சரிக்கையே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் அந்த வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எல்லா ஊருக்கும் போகலான்னு மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க சொந்தக்காரங்களோட தன்னுடைய லக்கேஜ் கூட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. வழக்கம் போல் இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்கும். ஸோ ரிசர்வேஷன் பஸ்ஸில் ரிசர்வ் பண்ணாத பயணிகள்லாம் ஏற முடியாது. அதனால் ரிசர்வ் பண்ணிங்களா ஏறிட்டாங்க, பஸ்ஸு பாட்டு கிளம்பிட்டே இருந்துச்சு. அப்போ ரிசர்வ் பண்ணாத மற்ற பஸ்லாம் இருக்கணுமா இல்லையா? ஸோ மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டாங்க. ரிசர்வ் பஸ் எல்லாம் ஒவ்வொன்றா கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு கிளம்பி போயிருச்சு. அதுக்கப்புறம் 1-2 பஸ்கள் மட்டும்தான் இருக்குது ரிசர்வ் பண்ணாத பஸ்கள். அதுதான் இருக்குன்னு சரி அடிச்சு பிடிச்சி ஏறினாங்க. ஒரு பஸ்ஸு, 2 பஸ்ஸு, 3 பஸ் கிளம்பிருச்சு. சரி மீதி பஸ்ஸெல்லாம் வரும், நம்ம அடுத்தடுத்த பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு இந்த முதல் 2-3 பஸ்ஸில் ஏற முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் துரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, இதை துரதிர்ஷ்டம் சொல்லக்கூடாது, அரசாங்கத்தோட கவனமின்மை, அலட்சியம் அப்படின்னு சொல்லணும். எந்த பஸ்ஸுமே அதுக்கப்புறம் வரலையாம். கிட்டத்தட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு விரோச்சுன்னு வெறிச்சோடு இருந்துச்சு அப்படிங்கிறதா மக்களோட குற்றச்சாட்டு. சரி, அங்கேயே பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருக்காங்க. நாங்கள் வந்து விடியறதுக்குள்ளே எங்கள் ஊருக்கு போயாகணும்னு ரொம்ப வந்து மனம் நொந்து போய் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே இது வேலைக்காகாது, நம்ம போக்குவரத்து கழக அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போய் முறையிடுவோம் அப்படின்னு முறையிட்டிருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் என்ன ஆகும், நோ ரெஸ்பான்ஸு. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல் அவங்களோட ஆயுதத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. போராட்டம் தான். சென்னை டு திருச்சி ஹைவேல அப்படியே ரோட்லேயே உட்காந்து விடிய விடிய மறியல் பண்ணாங்க. ஸோ டிராஃபிக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாதிப்பாயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே இல்லாமல் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாருமே அந்த பஸ்ஸு நடைமேடை பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ டிராஃபிக், ஹெவி டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் வந்த போக்குவரத்து கழக அதிகாரிகள் அந்த மக்களை சமாதானப்படுத்தி அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பஸ்களை வர வச்சு பிடிச்சி எல்லாரும் ஊருக்கு கிளம்புங்கப்பா அப்படின்னு எல்லாத்தையும் ஏற்றி வச்சாங்க. இதுக்கே கிட்டத்தட்ட விடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. சரி, வெள்ளிக்கிழமை பிரச்சனை முடிஞ்சிருச்சுப்பா, இனி எல்லாம் ஒன் பை ஒன்னாக சரி பண்ணிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அடுத்த நாள் நைட்டு சனிக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே மக்கள் கூட்டம் கிளாம்பாக்கத்தில் கூடுகிறது. அவங்க சொன்ன மாதிரி 10ஆம் தேதியிலிருந்து கூடுதல் பேருந்துகளை இயக்கிடுவோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுவும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா வழக்கம் போல் ரிசர்வ் பண்ண பஸ்ஸெல்லாம் கிளம்பி போகுது. அதுக்கப்புறம் 1-2 பஸ் தான் இருக்குது. அதில் வலிமையானவர்கள் எல்லாருமே அந்த பஸ்ஸில் ஏறிக்கிறாங்க. வலிமை இல்லாதவர்கள், வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே மனம் நொந்து போய் பஸ் இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சேலம் இந்த மாதிரி பகுதிகளுக்கு போக வேண்டிய பேருந்துகள் எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப நொந்து போன மக்கள் வழக்கம் போல புரட்சி போராட்டம்னு இறங்கி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேற்பட்ட பயணிகள் அந்த மிட் நைட்டில் என்ன பண்ணிக்காங்க அப்படின்னா, மிட் நைட்லேருந்து அதிகாலை வரைக்கும் மற்ற ஊர்களுக்கு போகுது பார்த்தீங்களா இந்த ஃபுல்லாகி பஸ்ஸு, அது எதுவுமே நகரக்கூடாதுன்னு அந்த பஸ்ஸையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஸோ குடிமையவே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு பதறின இந்த போக்குவரத்து அதிகாரிகள் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் வந்து மக்களை வந்து பிரைன் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான மாற்று பேருந்துகளை அரேஞ்ச் பண்ணி அவங்கவுங்கள சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. மக்களோட இந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்தார் நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர். அங்கே மக்கள் அவர்கிட்ட வந்து முறையிட்டாங்க. அப்போ அவர் சொன்னது என்ன அப்படின்னா, வழக்கமான நாட்களில் 1097 பேருந்துகள் இயக்கப்படும். 9ஆம் தேதி 10ஆம் தேதியும் 1500க்கு மேலே 1700க்கு மேலே பேருந்துகள்லாம் இயக்கப்பட்டன. அதுதான் உண்மை. ஆனால் மதுராந்தகம் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸெல்லாம் வர்றதுக்கு ரொம்பவே தாமதம் ஆயிடுச்சு, மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னவர். நிறைய பேர் வந்து கிளாம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்டே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து வேணும்னே பொய்யான தகவலை பரப்புறாங்க அப்படின்னு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அவர் யாரை சொல்றாரு அப்படின்னா நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது koyambedu பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லா வசதிகளும் இருக்குது, உணவக வசதி, பணம் எடுக்கும் ஏடிஎம் மிஷின் வசதி, டீ காபி பால் விற்பனை நிலையங்கள், தண்ணீர் வசதின்னு ஏகப்பட்ட அடிப்படை வசதிகள்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை அவசர அவசரம் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் இந்த வசதிகள் எதுவுமே போதுமான நிலையில் மக்களுக்கு இல்லை. ஆனால் அரசுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அவசர அவசரமாக அந்த பஸ் ஸ்டாண்டை எதுக்கு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கடுமையான கேள்வி கேட்டிருக்காரு. அவரை தான் சாசி சிவசங்கர் மறைமுகமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பிரச்சனையில் மக்கள் தங்களுடைய மனக்குமுறலை கொட்டிய வீடியோ பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் இருக்குது, நாங்கள் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி கேரளா வரைக்கும் கூப்பிட்டு போகணும். அப்போ பஸ்ஸில் விடிய விடிய இந்த பஸ் ஸ்டாண்டே உட்காந்துருந்தா அவர் உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் காரணம் அப்படின்னாங்க. இன்னொன்று, நிறையா டயாலிசிஸ் பேஷண்ட்லாம் இருக்காங்க, அவங்களாம் டயாலிசிஸ் நாளைக்கு பண்ணி அவனுக்கு குறிப்பிட்ட டைமில் இப்படி பஸ் இல்லாமல் இருந்தால் நாங்கள் எங்கே தான் போகிறது அப்படின்னு ஏகப்பட்ட பேர் தங்களோட மனக்குமுறலையும் மன வேதனையும் வீடியோலேயே கொட்டி பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் அமைச்சர் சாசி சிவசங்கர் என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கேள்வியாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர்களுக்கு பாத்ரூம் வசதி கூட இல்லாமல் அங்கேயே ட்ரம்மில் தண்ணியை பிடிச்சி அங்கேயே சோப் போட்டு குளித்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப இதெல்லாம் வந்து வேறு ஸ்டேட்டு முதல்வர்களோ இல்லை மக்களோ பார்த்தா நிச்சயமாக தமிழ்நாட்டோட அவலத்தை வந்து கண்டிப்பாக வந்து கேலியும் கிண்டலுமா பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மைன்னு சமூக ஆர்வலர்கள்லாம் தங்களோட கவலையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ koyambedu பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து 40 நாட்கள் ஆகியும் இன்னும் பஸ்ஸு வரல, போதுமான பஸ்ஸு கிடைக்கல, போதுமான வசதி இல்லை அப்படின்னு பொதுமக்களும் சரி ஊழியர்களும் சரி கதறு கதர்னு கதறினாங்க.
தயவு செஞ்சு விரைவில் இந்த அரசாங்கம் அதற்கு ஒரு தீர்வை சொல்லியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக சென்னை மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திமுக அரசுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகளும் ஏன் சமூக அரசியல் விமர்சகர்கள் கூட இந்த அரசுக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீக்குதா இல்லை மேன்மேலும் இந்த பிரச்சனை வளர்ந்துட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு.